வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் ஆகிய ஐந்தில் அளவு முறை ஆய்ந்து தேர்வீர் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சாமி சொல்லுவாங்க, 4 உ 1 ஏ அளவு முறை காக்கணும். உணவு சாமி சொல்லுவாங்க, உண்ணும் உணவே 7 தாதுக்களாகி உடல், உயிர், அறிவு இவை தொடர்ந்து இயங்க காண்போம். எண்ணிடுவோம் இவற்றில் ஒரு செயல் கூட நாமோ பிறரோ நம் அரசோ செய்ததில்லை. உண்மையிலே இறைவழியே ஊடுருவி நம்முள் இவை அனைத்தும் ஒழுங்கமைப்பாய் ஆற்றும் திண்மையுள்ள செய்கையினை தெளிவோடு இந்த செய்வதாற்றல் மதித்து செயலாற்றி வாழ்வதுவே இறை வழிபாடாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த உண்ட உணவு தான் உடலாக மாற்றம் பெற்றிருக்கு. உணவுல அளவு முறை என்பது பசி வந்து ஒரு 10 நிமிட நேரம் நம்ம டைம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த 10 நிமிடத்துல காஸ்மிக் எனர்ஜியிலிருந்தும் காற்றிலிருந்தும் உஷ்ணத்திலிருந்தும் தேவையான எனர்ஜியை எடுத்துக்கொள்கிறது. அதன் பிறகு நம்ம சாப்பிடும்போது அந்த உணவினுடைய அளவு குறையும். அந்த சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒரு மனமான ஏப்பம் வரும். வர்ற மாதிரி இருக்கும்போதே நிறுத்திடுறது சிறப்பு. அந்த ஏப்பம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கப்புறம் உணவு சாப்பிட்றத நிறுத்திடணும். அந்த அளவு முறை காத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஜீரணமாகி உடலுக்கு தேவையான ரச, ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற 7 தாதுக்களை கொடுக்கும். உணவு சாத்வீக உணவு, ரஜ உணவு, தாமச உணவு என்ற 3 குணங்களை கொடுக்கக்கூடிய உணவு சாத்வீக உணவு. இந்த தாவர உணவு என்பது நமக்கு எளிதில் ஜீரணமாகும், உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். அதே போல ரச உணவு, தாமச உணவு என்பது நமக்கு தெரியும். அதை தவிர்த்து வாழ்றது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக உழைப்பு. வயதுக்கேற்ற உழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. சிறு வயதுல 18, 28, 38, 48 வயதுல நாம நல்ல ஹார்ட் ஒர்க் பண்றோம். 58 வயதுல, 68 வயதுல, 78 வயதுல நான் அப்படி பாடுபட்டேன்னு சொல்லி அதே போல ஒரு உடலுக்கு உழைப்பை கொடுப்பது அது நமக்கு அளவு முறை மீறுறதாகும்.
அப்போ உழைப்புல நாம அளவு முறை கடைபிடிக்கணும். உறக்கம் காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்க போற வரையிலும் 3 வேளை உணவு சாப்பிட்றோம். இந்த உடலை நைய புடைக்க வைக்கிறோம், வலுவிழக்க வைக்கிறோம். இரவுல நமக்கு இறைவன் கொடுத்த பொக்கிஷம் உறக்கம் என்பது. அந்த உறக்கம் வந்த உடனே நாம தூங்கிடணும். அந்த உறக்கத்துக்கு பின்னாடி நான் சீரியல் பார்க்கணும், டிவி பார்க்கணும், ஏதாவது ஒர்க் இருக்கு அந்த ஒர்க்கை முடிக்கணும் என்ற அந்த ஒரு நிலையில நாம டீ காப்பியை குடிச்சிட்டு இந்த தூக்கத்தை கலைச்சு வேலை பார்க்கறதுங்கிறது அது அளவு முறை மீறுறதாகும். தூக்கம் வந்த உடனே நாம உறங்க சென்றிடணும். உடல் உறவு, இந்த திருமணம் இணைவது திருமணம். அந்த திருமண தாம்பத்தியம் என்பது நாள் 2, வாரம் 2, வருடம் 2, மாதம் 2ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் 2 என்பது இந்த தாம்பத்தியம், ஆண் பெண் எப்படி நம்ம உடல் கழிவு வெளியேறுதோ அதே போல அந்த உடலுறவு என்பது நமக்கு தேவையில்லாத அந்த கழிவுகளை வெளியேற்றுவதுதான் அந்த உடலுறவு என்பது நம்ம புரிந்து கொள்ளணும். அதே போல இப்போ காயக்கல்ப பயிற்சி இருக்கு. பருவமடைந்த பெண்களுக்கும் 14 வயது நிரம்பிய ஆண்களுக்கும் இந்த காயக்கல்ப பயிற்சி என்பது சிறப்பாக பள்ளி கல்லூரிகளிலேயே கொடுக்கப்படுது. அவர்கள் அதை கற்றுக்கொண்டு அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வரும்போது திருமணம் வரையிலும் இந்த தாம்பத்தியத்தை தள்ளி போடலாம், தேவையில்லாத ஒன்றாக மாறிடும். திருமணத்துக்கு பிறகும் அவர்களுக்கு கருவுல திருவுடைய குழந்தைகளாக பிறப்பார்கள். எண்ணம் எப்பவுமே எண்ணத்தை நம்ம தூய்மையாக வைத்துக் கொண்டணும். அந்த தூய்மையான எண்ணம் தான் நமக்கு முழுமையான ஒரு தெய்வீகத்தை கொடுக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.